மோசமான பேய், அவட்ட இருக்கிற கொடூரமான அசிஸ்டன்ட், திறந்து விட்ட எலி எக்ஸாம் எழுதுறவனை கட்டிக்க, மாயமான கொக்கி குழந்தைய தூக்கிட்டு போக, மந்திர வண்டி வானத்துல பறக்குது. என்ன கதை இது? இவதான் Exam பேய். இவ தன்னோட அசிஸ்டன்ட அனுப்பி எல்லார் வீட்டு வாசல்லையும் கியூஆர் கோட மறைச்சு வைக்க சொல்லிடுவா. நைட் ஆனதும் ஒரு பயங்கரமான வண்டியில அவ அசிஸ்டன்ட் கூட டிராவல் பண்ணி ஊருக்குள்ள வருவா. வந்ததுக்கு அப்புறம் வீட்டு வாசலுக்கு போய் அங்க இருக்க கியூஆர் கோட அன்ஹைட் பண்ணி ஸ்கேன் பண்ணா அதுல என்ன தெரியும் தெரியுமா? இப்ப நீங்க எக்ஸாமுக்கு படிச்சீங்களா இல்ல படிக்காம போய் பரீட்சை எழுதுனீங்களா, முட்டை மார்க் வாங்குனீங்களா ஃபெயில் மார்க் வாங்குனீங்களான்னு இதுல தெரிஞ்சிரும். அவ எக்ஸாம் முந்தின நாளை வச்சுக்கிட்டு மறுநாள் கிரிக்கெட் விளையாட போறான். திறந்த புக்கு படிக்காம அப்படியே கிடக்கு. கிரிக்கெட் நல்லா ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டு வீட்டுக்கு வர்றான். படிக்க எடுக்கிறான், தூக்கம் வருது. அப்படியே படிக்காம தூங்கிடுறான். இதுதான் அந்த Exam பேய் ஸ்கேனர்ல பாத்துச்சு. படிக்காம நீ எப்படி பரீட்சை எழுதுனேன்னு பாக்குறேன். இப்போ எக்ஸாம் எப்படி எழுதுனான்னு பாக்குது. அவன் எக்ஸாம் ஹால்ல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பரீட்சை எழுதிட்டு இருக்கிறப்ப அவன் மட்டும் எக்ஸாமை எழுதாம பேப்பரை மேம்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். நான் சும்மா விடுவேனா, உனக்கு இருக்கு. இப்போ அவன் தூங்கிட்டு இருக்கிறப்போ அவன் மேல ஒரு கொக்கி வந்து அவனை இழுத்துட்டு போயிடுச்சு. வண்டியில அவனை கூட்டிட்டு போயிடுச்சு.
அந்த பையன் கண்ணை திறந்து பாக்குறான். எதிர்த்து உட்கார்ந்து இருக்குது Exam பேய். ஃபீஸ் கட்டி படிக்க அனுப்புனா பரீட்சை எழுதாம வந்திருக்கிற. ஏன்னா நீ படிக்கல. உன்னை சும்மா விடலாமா? விடக்கூடாது. இந்தா பெரிய கொஸ்டின் பேப்பர் எழுது.
ஸ்கூல்ல கொடுக்குற கொஸ்டின்ஸே எழுத முடியாது, இது எப்படி எழுத முடியும்? ப்ளீஸ் எங்களை விட்டுரு.
நீ எழுதி முடிச்சாதான் உனக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம், இல்லைன்னா அவ்வளவுதான். எழுது. கூண்டுக்குள்ள இருந்து அவ எலிய திறந்து விட அந்த எலி ஓடி வந்து அவனை கடிக்க ஆரம்பிச்சது. அவனும் பயத்துல எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கிறான்.